இப்போ வந்து லாஸ் ஏஞ்சல்ஸில் அமெரிக்காவில் தீ பிடிச்சிட்டு இருக்கு, காட்டு தீ பிடிச்சி பெரிய நகரமே எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. அப்போ இதுலேருந்து இதுலேருந்து மக்கள் வந்து இனிமேல் எதிர்காலத்தில் தீ பிடிக்காமல் இருக்குது, இனிமேல் அதே இடத்துல தான் போய் மக்கள் வசிக்க போகிறாங்க. தீ பிடிச்சிருச்சு, நம்ம இனிமேல் எப்படி அங்கே போய் வசிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் பயப்பட மாட்டாங்க. இப்போ வந்து சென்னையில் வெள்ளம் வந்தது, அதுக்காக சென்னையில் இனிமேல் யாரும் மக்கள் குடியேற மாட்டாங்கன்னா அப்படியே அர்த்தம்? குடியிருக்கிறவங்க எல்லாரும் திரும்ப வந்துடுவாங்கன்னு அர்த்தம். ஆனால் வெள்ளத்தோட தன்மை என்பது வேறு. வெள்ளம் வடிஞ்சிச்சுன்னா அந்த வீடெல்லாம் அங்கே தான் இருக்க போகுது. ஆனால் தீங்கிறது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக எரிச்சிருது. தீங்கிறது கட்டடங்களை உள்ளே இருக்கிற எல்லாத்தையுமே எரித்து தள்ளி சாம்பலாக மாற்றிடுது. அப்படி இருக்கும்போது திரும்பவும் அதே இடத்துல புதிதாக தான் குடியேறணும், புதிதாக தான் போய் குடியேற வேண்டிய நிலமை இப்போ ஏற்பட்டிருக்கு. இந்த க லாஸ் ஏஞ்சல்ஸில் நடக்கிற இந்த காட்டுத்தீ வந்து ஒரு வெள்ளங்கிறது வந்து வெள்ளத்தால் ஏற்படுற பாதிப்போட தன்மைங்கிறது வேறு. வெள்ளங்கிறது வந்து அங்கே இருக்க கட்டடங்கள்லாம் அங்கே தான் இருக்க போகுது. வெள்ளம் வடிஞ்சிச்சுன்னா அந்த கட்டடம் அங்கே தான் இருக்க போகுது. வழக்கமான வாழ்க்கையை உடனே வாழ்ந்துடலாம். ஆனால் காட்டு தீங்கிறது என்னென்னா எரிச்சிருது, அங்கே இருக்கிற உடைமைகள் எல்லாத்தையும் எரிச்சிருது, மரங்கள் எல்லாத்தையும் எரிச்சிருது. இப்போ திரும்ப அதே இடத்துல மக்கள் குடியேற போகிறாங்களா அப்படின்னா குடியேறுவாங்க, பயப்பட மாட்டாங்க. மனிதர்கள் வந்து இனிமேல் அந்த தப்பு நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும், எதையுமே இப்போ கற்றுப்பாங்க, பாடம் கற்றுப்பாங்க. கற்றுக்கிட்டு இனிமேல் அந்த தவறுகள் நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறது, இனிமேல் காட்டுத்தீ ஏற்ப காட்டுத்தீ ஏற்பட்டதுக்கு என்ன காரணம், காட்டுத்தீ ஏற்படாமல் இருக்கிறதுக்கு என்ன வழி பண்ணணும், இதை வந்து மனிதர்கள் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கான வழி அப்போ நிம்மதியாக, ஓ இனிமேல் காட்டுத்தீ வந்தாலும் காட்டுத்தீ வராது. அப்போ காட்டுத்தீ வராதுங்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், அதுக்கு என்னுடைய ஆலோசனை என்னென்னா, காட்டுத்தீ முதல்ல எங்கேருந்து வருது? அது மலைகள்லேருந்து வருது. மலைகளில் இருக்கிற மரங்கள், நிறைய மரங்கள் இருக்குது. பின்னாடி இப்போ அந்த லாஸ் ஏஞ்சல்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மலைப்பகுதின்னு வச்சுக்கோங்களேன். மலைப்பகுதி, சமதளம், இடையில சமதளம் இருக்கும். அங்கே வந்து கட்டடங்கள்லாம் இருக்குது. அதோட பின்புலங்களில் சுற்றி சுற்றி வந்து மலைகள் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அதில் மரங்கள் இருக்குது, உயர்ந்த மரங்கள்லாம் இருக்குது, உயர்ந்த மரங்கள் இருக்குது. அங்கேருந்து தான் காட்டுத்தீ மக்களுடைய குடியிருப்பு பகுதியை நோக்கி வருது. அப்போது வந்து நீங்கள் வந்து அந்த மக்களுடைய குடியிருப்பு பகுதி இருக்குல்ல, குடியிருப்பு பகுதிகளில் பகுதி முடிவடையும் பார்த்தீங்களா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மலைகள் காடுகள் ஆரம்பிக்குது. அப்போ இந்த குடியிருப்பு பகுதிகள், லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரத்தின் குடியிருப்பு பகுதிகள் முடிகிற அந்த இடத்துல இருந்து ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு நீங்கள் மரங்களே மரங்களே இருக்கக்கூடாது. ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு. இப்போ ஒரு வட்டம், லாஸ் ஏஞ்சல்ஸ் வந்து ஒரு வட்டம்னு வச்சுக்கோங்க. இந்த வட்டத்துக்குள்ளே தான் அந்த நகரம் இருக்குது. ஆனால் அந்த வட்டத்தை சுற்றி பெரிய காடுகள் இருக்குது. இந்த வட்டத்தின் தொடர்ச்சியாக பெரிய காடுகள் இருக்குது. நான் என்ன சொல்கிறேன், இந்த வட்டத்து இந்த வட்டத்திலிருந்து ஒரு வட்டம் என்பது ஒரு எல்லை. இந்த எல்லையிலிருந்து ஒரு சுற்ற சுற்றியும் ஒரு கிலோமீட்டர் தூரம் எந்தவித மரங்களுமே இருக்கக்கூடாது.
மரங்களுமே இருக்கக்கூடாது. ஏன்னா வந்து ஒரு காட்டுத்தீ எப்படி குடியிருப்பு பகுதிகளுக்கு வருகிறது என்றால் மரங்களின் வழியாகத்தான் வருகிறது. இந்த காடுகளுக்கும் குடியிருப்பு பகுதிகளுக்கும் இருக்கிற ஒரு இணைப்பே இந்த மரங்கள் தான். இந்த ம குடியிருப்பு பகுதிகள் குடியிருப்பு பகுதியில் இருக்கிற அந்த ம மரங்கள் அப்படி தொடர்ச்சியாக காடுகள் வருது. குடியிருப்பு பகுதிகளை மூடி குடியிருப்பு பகுதி முடிவடையும் போது அங்கே பார்த்தீங்கன்னா மரங்கள் வருது, அப்படியே காடுகள் வந்துடுது. அப்போ காடுகளில் ஏற்படும் தீ வந்து அப்படியே குடியிருப்பு பகுதிகளுக்குள் வருவதற்கு இடையில இருக்கிற அந்த மரங்கள் தான் காரணம். அப்போது ஒரு கிலோமீட்டர் தூரம் இந்த குடி குடியிருப்பு பகுதிகள் முடிவடைகிற அந்த இடம் இருக்குல்ல, அந்த இடத்துல இருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரம் சுற்றி மரங்களே இருக்கக்கூடாது. மரங்களே இல்லைன்னா அப்போ அங்கேருந்து வர்ற தீ வந்து இங்கே வர முடியாது. ஒரு கிலோமீட்டருக்கு அங்கேயே நின்று போயிடும். காடுகளில் காட்டுத்தீ ஏற்படாமல் நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. அது காடுகள், மிகப்பெரிய காடுகள், அதில் காட்டுத்தீ ஏற்பட தான் செய்யும். அங்கே இருக்கிற மரங்களெல்லாம் நம்ம வெட்ட முடியாது. ஆனால் அங்கே இருக்கிற காட்டுத்தீ மக்களுடைய வசிப்பிடங்களுக்கு வராமல் நம்மளால் பார்த்துக்க முடியும். அதுக்கு என்ன பண்ணால் மக்களுடைய வசிப்பிடங்கள் முடியுது பார்த்தீங்களா, அந்த பகுதியில் மரங்களே இல்லாமல் பார்த்துக்கணும். ம அந்த பகுதியில் மரமே இல்லாமல் பார்த்துக்கணும். அப்புறம் வந்து ம வசிப்பிடங்கள் முடிகிற இடத்துலேருந்து அடுத்து ஒரு கிலோமீட்டர் தூரம் நீங்கள் வந்து அந்த மரங்களே இல்லாமல் பார்த்துக்கணும். அப்படி பார்த்துக்கிட்டிங்கன்னா காட்டுத்தீ வந்து மனிதர்களுடைய குடியிருப்பு பகுதிகளுக்கு வர முடியாது. ஒரு கிலோமீட்டராவது இடைவெளி கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா வந்து கடுமையான காற்றடிக்குது. அப்போ வந்து மேலேருந்து நிறைய ஏதாவது ஓலைகள், அங்கே பனை மரங்கள்லாம் இருக்குது, ஓலைகள் வந்து அந்த பனைமர ஓலைகள் வந்து காற்றுலேருந்து தீ பிடிச்சி பறந்து வந்து இந்த பக்கம் இருக்கிற குடியிருப்பு பகுதிகளில் இருக்கிற மரங்களில் படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் ஒரு கிலோமீட்டர் தூரம் எந்த வித மரங்களுமே இருக்கக்கூடாது. குடியிருப்பு பகுதி முடிகிற இடத்துலேருந்து அந்த காடுகள் காடுகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த காடுகள் குடியிருப்பு பகுதி முடிகிற இடத்துலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு எந்த வித மரங்களுமே இல்லாமல் சமதளமாக பராமரிக்க வேண்டும். அதில் ஏதாவது நீர்நிலைகள் அந்த மாதிரி கூட ஏற்படுத்திக்கலாம். நிறைய நீர்நிலைகள், நீச்சல் குளங்கள், ஆறுகள், ஏரிகள் அந்த மாதிரி எதையாவது ஏற்படுத்திட்டோன்னு வச்சுக்கோங்க. அது ஒரு சமதளமாக இருக்குது, மரம் எதுவுமே இல்லை. அப்போ காட்டுத்தீ வந்து குடியிருப்பு பகுதிகளுக்குள்ளே வர முடியாது. மலைகளில் ஏற்படுற காட்டுத்தீயை நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது, அது வரதான் செய்யும். ஆனால் அந்த காட்டுத்தீ மனித குடியிருப்புகளுக்குள்ளே வராமல் இருக்கணும்னா மனித குடியிருப்புகள் முடிகிற இடத்துல இருந்து அந்த காடு தொடங்குதில்ல, அந்த காடு தொடங்குற அந்த இடத்துல இருந்து ஒரு கிலோமீட்டர் தூரம் சமதளமாக பராமரிக்க வேண்டும். மரங்கள் எல்லாம் எதுவுமே வளர்க்கப்படக்கூடாது, மரங்கள் எதுவுமே அங்கே இருக்கப்படக்கூடாது. அப்புறம் நான் மரங்கள் இல்லாமல் சமதளமாக அதை பராமரிக்கும் போது, சமதளமானா அதில் வேறு ஏதாவது கூட நீங்கள் பண்ணலாம். பசுமையாக ஏதாவது சின்னதாக விவசாயம் பண்ணலாம், பசுமையான விவசாயங்கள் ஏதாவது பண்ணலாம். ஆனால் அங்கே மரங்கள் இருக்கக்கூடாது. ஏன்னா மரங்களோட மரங்களில் தீ பிடிச்சி தான் தொடர்ச்சியாக குடியிருப்பு பகுதிகளுக்குள்ளே வருது. மரங்கள் தான் அந்த காட்டுத்தீ பரவுவதற்கான காரணமாக இருக்கிறது. காடுகளுக்கும் குடியிருப்பு பகுதிகளுக்கும் ஒரு தெளிவான வேறுபாடு இல்லை, ஒரு எல்லை இல்லை.
இப்போ வந்து அங்கேருந்து தீ வருது, இடையில ஒரு நூறு அடி அகல சாலை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சாலையில் எந்த மரமும் இருக்காது. இப்போ அங்கேருந்து தீ வருதுன்னு வச்சுக்கோங்க, எனக்கு எதிர்த்தாப்புலேருந்து தீ வருது வந்துகிட்டு இருக்குது. அங்கே ஒரு கிலோமீட்டருக்கு அங்கே தீ பிடிச்சி வந்துக்கிட்டே இருக்குது. நான் இங்கே பெரிய வீடெல்லாம் கட்டி வச்சுருக்கோம், நாங்கள் ஒரு கிராமம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இதுக்கு இடையில இந்த கிராமத்துக்கு அங்கிட்டு ஒரு நூறு அடி சாலை இருக்குது. சாலையில் எந்த மரமும் இருக்காது, எந்த மரமும் இருக்காது. அப்படி இருக்கும்போது அந்த அங்கேருந்து வருகிற தீ அந்த அந்த சாலையோட முடிஞ்சிடும். அந்த சாலையை தாண்டி வர முடியாது. ஏன்னா அந்த சாலையில் எந்த மரமும் இல்லை. அதனால சாலைக்கு இந்த பக்கமாக இருக்கிற கிராமம் தப்பித்து விடுகிறது. அப்போ இதுதான் இந்த ஃபார்முலா தான். நீங்கள் என்ன பண்ணணும், இந்த லாஸ் ஏஞ்சல்ஸ் உலகத்தில் எந்த இடத்துல காட்டுத்தீ ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருந்தாலும் குடியிருப்பு பகுதிகளுக்குள் அந்த காட்டுத்தீ வருவதற்கான வாய்ப்பு எந்தெந்த பகுதிகளில் உலகத்தில் இருக்குதோ அவங்கெல்லாம் இந்த நடைமுறையை பின்பற்றிடலாம். அந்த காட்டு காடுகளிலிருந்து வருகிற தீ குடியிருப்பு பகுதிகளுக்குள் வரக்கூடாது என்றால் குடியிருப்பு பகுதிகளின் எல்லை இருக்குல்ல, அந்த எல்லையிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தூரம் நீங்கள் மரங்கள் எதுவுமே வளர்க்கப்படாமல் சமவெளிகளாக அதை பராமரிக்க வேண்டும். சமவெளிகள்னால் வெறுமனே எதுவுமே வளர்க்கக்கூடாதா ஒரு கிலோமீட்டர் அப்படிலாம் இல்லாமல் நீ சின்னதாக ஏதாவது ப ப உதாரணத்துக்கு வந்து வெண்டைக்காய் செடி, தக்காளி செடி, இந்த மாதிரி பசுமையான இந்த மாதிரி செடிகளை வளருது. இது வந்து உங்களுக்கு வந்து தீ பற்றுவதற்கு வ காரணமாக இருக்காது. அதில் ஏதாவது நீர்நிலைகள், கிணறு, இந்த மாதிரி குளம், இந்த மாதிரி வச்சிட்டிங்கன்னா அப்போ அந்த அந்த தடைகளை தாண்டி, அந்த சமவெளி தடைகளை தாண்டி, மரங்கள் எதுவும் இல்லாத அந்த சமவெளி தடைகளை தாண்டி இந்த காட்டுத்தீ குடியிருப்பு பகுதிகளுக்குள் வராது. இதுதான் அற்புதமான தீர்வு. இது உலகத்தில் எங்கே வேணாலும் நீங்கள் அதை வ இப்போ கா லாஸ் ஏஞ்சல்ஸில் வந்து தீ பிடிச்சிருக்குது. இந்த இடத்துல இதே இன்னைக்கு காட்டு தீயால் அழிஞ்சு போன அதே நகரத்தில் இன்னொரு இருபது வருஷத்துக்கு தீ பிடிக்காது. ஏன்னா இருக்கிற எல்லா மரமும் தான் எரிஞ்சு போச்சு, எல்லாமே சாம்பலாகி போச்சு. அங்கே மரங்கள் செடிகள் எதுவுமே இல்லை. அப்போ இனிமேல் ஒரு வாட்டி அதே இடத்துல காட்டுத்தீ வருவதற்கு வாய்ப்பு இல்லை. காட்டுத்தீ வருவதற்கு மரங்கள் தேவை, மரங்கள் தேவை. ம மரங்களை மரங்களை மரங்கள் தான் அதோட காட்டுத்தீ கடந்து வருவதற்கான ஒரு ஊடகமாக இருக்கிறது. அப்போ இன்னும் இருபது வருஷத்துக்கு அந்த இடத்துல காட்டுத்தீ வராது. ஏன்னா திரும்ப மரங்கள் வளர்வதற்கு ஒரு இருபது வருஷம் ஆகும். ஆனால் லாஸ் ஏஞ்சல்ஸில் காட்டுத்தீ வருவதற்கான வேறு வேறு வழிகள்லாம் இருக்குது, நிறைய வேறு வேறு வழிகள்லாம் இருக்குது. அப்போ அங்கேருந்து காட்டுத்தீ லாஸ் ஏஞ்சல்ஸ்க்கு வர்றதுக்கு வரக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ அங்கே இந்த நடைமுறையை பின்பற்றலாம். இந்த மனித குடியிருப்புகள் முடிவடைகிற இடத்துல இருந்து காடுகள் தொடங்குது பார்த்தீங்களா, அங்கே ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரம் மரங்கள் எதுவுமே இருக்கக்கூடாது. சமவெளியாக அதை பராமரிக்க வேண்டும். இப்படி பராமரிப்பதன் மூலம் காடுகளிலிருந்து வருகிற தீ அது மனித குடியிருப்புகளுக்குள் வராமல் இந்த ஒரு வழி சமவெளி பகுதி இருக்குல்ல, ஒரு கிலோமீட்டர் சமவெளி பகுதி, அங்கே அது நின்றும். காடுகள் அது மிகப்பெரிய காடுகள், அங்கே வந்து நம்ம காட்டுத்தீ ஏற்படாமல் நம்மளால் தடுக்க முடியாது. காடுகளில் காட்டுத்தீ ஏற்ப எல்லா மரத்தையும் வெட்டிட்டா கா காடுகளில் மரம் இருக்க போய் தானே காட்டுத்தீ ஏற்படுது, மரத்தை எல்லாத்தையும் வெட்டிடுவோம் அப்படின்னு வெட்ட முடியாதுல்ல, அது ரொம்ப கஷ்டம். ஆனால் மனித குடியிருப்புகளில் நம்ம அந்த காட்டுத்தீ வராமல் பார்ப்பது பார்த்து கொள்வதற்காக ஒரு ஒரு கிலோமீட்டர் மனித குடியிருப்புகள் முடிகிற இடத்துலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு நம்ம என்ன பண்ணோம், மரங்கள் எதுவுமே இருக்கக்கூடாது.
மரங்கள் எதுவுமே இல்லாமல் சமவெளியாக. இப்போ பாலைவனம்லாம் இருக்க தானே செய்யுது. பாலைவனத்தில் ஏன் காட்டுத்தீ வராதுன்னா அங்கே காடுகளே இல்லை, அங்கே காட்டுத்தீ அங்கே மரங்களே இல்லை, அதனால தான் அது காட்டுத்தீ வர்றதில்லை. அதனால் இந்த நடைமுறை பின்பற்றி பின்பற்றி இந்த காட்டுத்தீ என்பது மனித குடியிருப்புகளுக்குள் வராமல் பார்த்து கொள்வதற்கு இது அற்புதமான எளிய எல்லாருக்கும் புரிகிற மாதிரியான ஒரு தெளிவான தீர்வு.